வணக்கம். அதிமுக கூட்டணியை நிராகரித்த விஜய் அவர் கையில் வைத்துள்ள 3 மெகா பிளான்கள் என்ன? முதலில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக என்ற இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடும் என கூறப்பட்டிருந்தது. இது பல்வேறு செய்தி ஊடகங்களிலும் செய்தித்தாட்களிலும் தலைப்புச் செய்திகளாக வெளிவந்த வண்ணம் இருந்தது. நேற்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைக்காது, வேண்டுமென்றே ஒரு சில ஊடகங்கள் மடைமாற்றும் செயலில் ஈடுபட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கென்று ஒரு செல்வாக்கு உள்ளது, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு உள்ளது. அதை திசை திருப்புவதற்காக ஒரு சில ஊடகங்கள் இவ்வாறு செய்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைக்காது. மேலும் நாங்கள் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதே எங்களது நோக்கம். அதற்கான வியூகங்களை வகுத்து நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது வேறொரு கட்சியின் தலைமையில் நாங்கள் கூட்டணி அமைப்பதாக எந்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை. எங்கள் கட்சியின் தலைமையை ஏற்று வருபவர்களோடு கூட்டணி அமைப்போம், ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம். மற்றபடி நாங்கள் எந்த கட்சியின் கீழும் கூட்டணி அமைக்க தயாராக இல்லை என குறிப்பிட்டிருந்தார். முதலாவதாக திமுக கூட்டணியில் 12 கட்சிகள் உள்ளது. அந்த கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளின் வாக்கு சதவீதம் 45 என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக அதிமுக. இந்த தேர்தலில் அதிமுக 21% வாக்குகளை பெற்றுள்ளது. அதே சமயத்தில் மிகப்பெரிய கூட்டணிகளை உருவாக்கவில்லை. தேமுதிக, புதிய தமிழகம், SDPI என்ற 3 கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி அமைத்திருந்தது. இந்த 3 கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து 1.5% வாக்கு வங்கி சென்றால் மீதம் 20% அதிமுகவினுடைய வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ளலாம். திமுக, அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கு மட்டுமே தமிழகத்தில் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவதாக அதிக வாக்கு வங்கிகளை கொண்டுள்ள கட்சியாக நாம் தமிழர் கட்சியே தற்பொழுது உருவாகி உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பேன் என்று கூறுவது இயலாத காரியம். அது முற்றிலும் தமிழகத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. மேலும் திமுக கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகளை அங்கிருந்து வெளியேற்றினால் மட்டுமே திமுகவினுடைய வாக்கு வங்கி சரியும். அது நடைபெறுவதாக தெரியவில்லை. ஏனெனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமே விஜயோடு அனுசரணையாக இருந்தது. தமிழக வெற்றி கழகம் கொடியை அறிமுகப்படுத்திய போதும் முதல் மாநாட்டிற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இதே போன்று விஜய் அவர்களும் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார். மது ஒழிப்பு மாநாட்டிற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வெற்றி கழகம் இணக்கமாக இருந்தது. திமுக கூட்டணியில் மிகப்பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி இருந்தது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு நாங்கள் கூட்டணி அமைக்கவில்லை, மேலும் நாங்கள் திமுக கூட்டணியிலேயே தொடர்கிறோம். திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியேறாது. திமுக கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி, கொள்கை திறன் வாய்ந்த கூட்டணி என குறிப்பிட்டிருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் தற்பொழுது வெளியேறக்கூடிய நிலையில் இல்லை. அதிமுக கூட்டணியில் உள்ளது 3 கட்சிகள் மட்டுமே.
மூன்றாவதாக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணி உள்ளது. இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ops அணி, புதிய நீதி கட்சி, IJK, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி போன்றவை உள்ளது. இவர்களுக்கும் பெருத்த வாக்கு வங்கி இல்லை என்றாலும் கூட ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை பிரிக்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு உள்ளது. விஜய் அவர்கள் கூட்டணி அமைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பதுதான் கள யதார்த்தம். அதனை விடுத்து தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவேன் என்று கூறுவது தற்பொழுதைய அரசியலுக்கு சாத்தியமில்லாத ஒன்று. இருப்பினும் விஜய் அவ்வாறு கூறுவதற்கு முக்கிய காரணம் முதல் தேர்தலில் அவரது பலம் என்ன, பலவீனம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் என்று அவரது நிர்வாகிகள் கூறுகிறார்கள். மேலும் முதல் தேர்தலிலேயே கூட்டணி வைத்து போட்டியிட்டால் விஜய் அவர்களின் உண்மையான பலம் என்ன என்பது தெரியாமல் சென்றுவிடும். மேலும் அதிமுக, திமுக, பாரதிய ஜனதா கட்சி இந்த மூன்று கட்சிகளோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த மூன்று கட்சிகள் தான் பெரிய கட்சிகளாகவும் தமிழகத்தில் உள்ளது. ஆனால் விஜய் பாரதிய ஜனதா கட்சி, திமுகவை தங்களது கொள்கை எதிரிகளாக அறிவித்து விட்டார். அதிமுக கூட்டணியையும் நிராகரித்து விட்டார். அப்படி பார்க்கும் பொழுது வேறு எந்த கட்சிகளும் இல்லை. அப்படி விஜய் அவர்கள் கூட்டணி அமைப்பதாக இருந்தால் ஒரு சில சிறிய கட்சிகளை அரவணைத்துத்தான் கூட்டணியை உருவாக்க வேண்டும். அவர்களால் மிகப்பெரிய வாக்கு வங்கிகளை விஜய் அவர்களுக்கு கொடுத்துவிட முடியாது. இருப்பினும் விஜய் அவர்கள் முதல் தேர்தலில் அவர் எந்த அளவு வாக்கு வங்கிகளை பெறுகிறாரோ அதுதான் அவரது பலமாக இருக்கும். இது எதிர்காலத்தில் அந்த கட்சிக்கும் வலு சேர்க்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவேதான் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என அவர்கள் அறிவித்துள்ளார்கள். நன்றி.